ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்றைக்கி சிக்கன் கிரேவி சால்னா ஸ்டைலில் ஹோட்டலில் செய்கிறோம் இல்லைங்களா, ஹோட்டலில் சாப்பிட்றோம் இல்லையா, ஸோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இது ரொம்ப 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 சிம்பிள் ப்ரொசீஜர், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எக்ஸ்பெஷலி பார்த்தோன்னா பரோட்டாக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சப்பாத்திக்கு டேஸ்ட்டாக இருக்கும், டிஃபன் இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனை மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் தாளிக்கிறதுக்கு கடுகு, சோம்பு கொஞ்சம் அரை ஸ்பூன், வரமிளகாய், கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை கார்னிஷிங் தான். ஸோ உப்பு தேவையான அளவுக்கு, மஞ்சத்தூள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த சிக்கன் மசாலா தூள் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே போல் வந்துட்டு மசாலா பவுடரில் வரமிளகாய் தூள் சும்மா கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது, நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில், ஸோ அதை எடுத்துருக்கோம். வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன் பெரிய வெங்காயத்தில். அது சின்ன வெங்காயம் போடுறீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 வரைக்கும் எடுத்துக்கோங்க. மசாலா பவுடர் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கவும் கூடாது, ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது. ஸோ திக்னஸ்க்காக இந்த மசாலா பவுடர் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. உப்பு, மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா தூள், கொஞ்சமாக வரமிளகாய் தூள், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு குக்கர் வச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகும் சோம்பும் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அது வந்துட்டு போட்டுடலாம். ஸோ கடுகு சோம்பு நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம ஒவ்வொரு பொருட்களாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா பொரிஞ்சிருச்சு இப்போ. ஸோ வேறு அடிஷ்னலாக தேங்காய் அந்த திக்னஸ்க்காக வேறு எதுவுமே நம்ம போட போகிறது கிடையாது. ஸோ கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நம்ம இந்த பொருட்கள் எல்லாம் போட்டோம்னாவே குழம்பு ரொம்ப திக்காக இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருக்காது, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் தொட்டு சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு 2 ஸ்பூன் அதையும் நல்லா போட்டுக்கோங்க. கட் பண்ண வெங்காயம் ஒரு 2 பல் பூண்டு போட்டிங்கன்னா போதும், 2-3 பல் போதும் பூண்டு. நம்ம பேஸ்ட்டாகவே போட்டுக்கிறோம் இல்லைங்களா, ஸோ அதுக்காக தான். இப்போது நல்லா கொஞ்சம் டேர்ன் ஆகிடுச்சு கலரு, நல்லா மிரர் மாதிரி. ஸோ இப்போ வந்துட்டு அந்த கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுக்கலாங்க. தக்காளி வந்துட்டு இது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். தக்காளி ரொம்ப அதிகமாக போணுச்சுனாலும் நல்லா இருக்காது. ஸோ 2 எடுத்திங்கன்னா போதும். ஸோ இப்போ அந்த மசாலா பவுடர் இருக்கு இல்லைங்களா, உப்பு தேவையான அளவுக்கு, மஞ்சத்தூள் லைட்டாக போட்டால் போதும்.
சிக்கன் மசாலா தூள் வந்துட்டு 2 ஸ்பூன் எடுத்திருக்கோம். வரமிளகாய் தூள் வந்துட்டு 1 ஸ்பூன் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினா தான் சிக்கன் கிரேவிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியெல்லாம் முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ நல்லா வணங்குற அளவுக்கு விட்டுருங்க. ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் இருக்கு இல்லைங்களா, அது போட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைன்னா லைட்டாக கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு அப்போ போட்டிருந்ததே போதும்னா it's enough, விட்டுருங்க. தண்ணி வந்துட்டு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு சின்ன ஒரு மீடியமான டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம் போதுங்க. நம்ம இதில் எதுவுமே அரைச்சி போடுறது கிடையாது. நம்ம கார்னிஷிங்க்கு கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை அப்படியே மேலே தூவிட்டுங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கிறதுனா கலக்கி விட்டுறலாம். ஸோ நல்லா பபுள்ஸ் எழுந்திரிச்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நல்லா லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். விசில் வைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். ஸோ நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா லைட்டாக குக்கரை கேஸ் எடுத்து விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோன்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். சால்னா ஸ்டைலு ஹோட்டலில் எப்படி செய்வாங்களோ அதே டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப பர்ஃபெக்ட் டெக்ஸ்டர் இது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை அப்படியே எடுத்து வச்சு டிஃபனுக்கு சர்வ் பண்ணோன்னா டேஸ்ட்டு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்கனாவே தெரியுது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்குது. நம்ம எதுவுமே அரைச்சி ஊற்றலை, அதுதான் மெயின் கான்செப்ட் இங்கே. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பை.